இது யாரு இந்த தலையெழுத்தை நிர்மாணிக்கிறது? நீங்க தானே உருவாக்குனீங்க, நீங்க தானே ஓட்டு போட்டீங்க, அப்ப அனுபவிங்க. நல்லவர்களுக்கு என்னைக்காவது நீங்க ஓட்டு போட்டிருக்கீங்களா? காமராஜரை தோக்கடிச்சிங்க, இந்த நாடு நாசமா போச்சு. எவ்வளவு பெரிய ஆளுமைகள்லாம் இருந்த நாட்டுல பார்த்தே படிக்க தெரியாத, பார்த்தும் தப்பா படிக்கக்கூடிய, வருஷப்படி கேள்வி கேட்டா ஆர்டரை மாத்தி சொல்லக்கூடிய ஆளுமைகளை நீங்க தச்சிருந்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டை யாராலையும் காப்பாற்ற முடியாது. கடைசி தலைமுறை இந்த தமிழ்நாட்டுல அம்புட்டு பஞ்சம் பழக்கி போயிடுவாங்க. அடுத்த கட்டம் எல்லா வடக்கத்திய இளைஞர்களும் எல்லாம் உள்ள உள்ள ஓடிட்டான். இங்க இருக்கக்கூடியவங்க தண்ணி அடிச்சு லாதியா போய்கிட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேவலமான ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்காது. நல்ல ஆளுமை உள்ளக்கூடியவர்கள் வரணும். டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, இடி இருக்குல்ல, ரெண்டு கேள்வி மட்டும் கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த சொத்து பூர்வீக சொத்தா அல்லது சுய சம்பாத்திய சொத்தா? பூர்வீக சொத்துனா உங்க முன்னோர்கள் எப்படி சம்பாரிச்சாங்க, அதுக்கான எவிடன்ஸ் ரெக்கார்டு காமிங்க. ஒரு 30 வருஷத்துக்கு ரெக்கார்டு காமிங்க, 100 வருஷத்துக்குலாம் காமிக்க வேணாம். இதை கேட்டாலே ஒவ்வொருத்தரும் மாட்டிக்கிடுவான். 6 லட்சம் கோடி தமிழ்நாடு கடன்ல இருக்குன்னா இவங்க மட்டும் எடுத்து வச்சிருக்காங்க இந்த 6 லட்சம் கோடியை. அதை விட்டுட்டு கொஞ்சம் கூட இல்லை சுய சம்பாத்திய சொத்துனா நீங்க எப்படி இந்த சுய சம்பாத்திய ஃபர்ஸ்ட் ஃபண்ட் இருக்கு பாருங்க, அது எங்க சோர்ஸ் ஆஃப் கேபிட்டல் எங்க இருந்து வந்துச்சுன்னு கேளுங்க. இல்ல இவ்வளவு பெரிய நாட்டை கொள்ளையடிச்சு வச்சு 30 குடும்பங்கள் தான் இருக்கும். மொத்த நாட்டு மொத்த தேசத்துக்குரிய மொத்த பணமும் ஒரு 30 குடும்பங்கள்ட்ட தான் இருக்கும். என்ன பிரயோஜனம்? ஒரு தலைமுறைக்கு சேர்த்து வைக்கலாம், 2 தலைமுறைக்கு சேர்த்து வைக்கலாம், அட 10 தலைமுறை கூட சேர்த்து வைங்களா. ஒரு நாயா இருக்கு, ஒரு 20 தலைமுறை கூட சேர்த்து வைங்க, 30 தலைமுறைக்கு சேர்த்து வைங்க, 100 தலைமுறைக்கு சேர்த்து வைப்பாங்க. உங்க ஒத்த தலைமுறைக்கு பாவம் பிச்சை எடுத்துக்கிட்டு கேவலமா இருக்காங்க ஒவ்வொருத்தரும். ஒவ்வொருத்தரும் அன்றாட வாழ்க்கை வாழ்றதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. கொஞ்சம் கூட ஒரு புரிதல் வேணாமா? சரி, இது வரைக்கும் கொள்ளையடிச்சிட்டீங்கல்ல, இனிமேனாலும் இந்த மக்களுக்கு ஏதாச்சும் நல்லது பண்ணுங்க. அதையும் பண்ண மாட்டேங்கிறீங்க. இன்னும் கொள்ள இன்னும் கொள்ள கேட்குறேன். மனநோயாளிகளடா நீங்க. ஒரு அளவுக்கு சொத்து சேருங்கடா, ஒரு அளவுக்கு பணம் சேருங்கடா, பிள்ளைங்கள் லாதியா போவாங்கடா. அந்த கர்மாலாம் உங்களை சும்மா விடாது. உங்க பிள்ளைங்க மனநோயாளிகள் எதுக்குங்க நீங்க ஓட்டு போடுறீங்க? பைத்தியம்ங்க. பைத்தியத்துக்கு ஓட்டு போட்டு நீங்க இப்போ அவங்களுக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு கொள்ளையடிக்க வச்சு அதுல அவங்க பெரிய ஃபார்ச்சுனர் கார்லையும் இதுலையும் உட்காந்துக்கிட்டு ஒரு தனக்குள்ள பிச்சைக்காரனா இருக்கிறவன் வெளியில பணத்தை தேடுவான் என்னைக்குமே. ஓஷோ சொல்லுவாரு, தனக்குள்ள பிச்சைக்காரனா இருக்கிறவன் தான் வெளியில பகட்டை தேடுவான் அப்படின்வாரு. ஜே கிருஷ்ணமூர்த்தி அதான் சொல்லுவாரு, தனக்குள்ள யார் யாரெல்லாம் வறுமையை எதிர்ப்பாங்களோ அவங்கெல்லாம் வெளியில தன்னைத்தானே அந்த சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறது, அந்த இதை எடுத்து வெளியில பந்தா காமிச்சுக்கிறது. என்ன மாதிரியான ஒரு மனநிலை, என்ன மாதிரியான ஒரு அரசியலை தமிழக மக்கள் திரும்ப திரும்ப எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்றது தெரியல. நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க, இலவசமா எதையும் வாங்காதீங்க, கேவலம் அசிங்கம் நினைங்க. எந்த எனர்ஜியும் உள்ள இருந்து வரணும். வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும்னா இதயத்துல இருந்தா உங்களுடைய அன்பு வெளிப்படணும், இதயத்துல இருந்தா அந்த சக்தி இருக்கும், இந்த எனர்ஜி அங்கிருந்தா வரும். நீங்க டயர்டே ஆக மாட்டீங்க, நீங்க வேற லெவலுக்கு போகலாம்.